சுதந்திரம் வாங்குறப்ப இந்தியாவோட மக்கள் தொகை 34 கோடி இருந்துச்சு. இப்போ 146 கோடியா அதிகமாயிருக்கு. அதாவது 330% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, இத்தனை ஜனங்களுக்கும் தடை இல்லாம சாப்பாடு கிடைக்கணும்னா அதுக்கேத்தபடி விளை நிலங்கள் அதிகரிச்சிருக்கான்னு தேடி பார்த்தேன். 1950ல 195 மில்லியன் ஹெக்டராக இருந்த கல்டிவபிள் லேண்ட் இப்போ 180 மில்லியன் ஹெக்டராக சுருங்கி இருக்கு. அதாவது 8% குறைஞ்சிருக்கு. மக்கள் தொகை 330% இன்க்ரீஸ் ஆகியிருக்கும் போது விளைநிலங்கள் 8% டிக்ரீஸ் ஆயிருக்கு. இது நல்லதா? இந்தியால நகரங்கள் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, மறுக்கவே முடியாது. ஆனா கிராமங்கள், விவசாயிகள், விளைநிலங்கள் எத்தியோப்பியாவிலேயோ சோமாலியாவிலேயோ அந்த மாதிரி பஞ்சம் இங்க ஏற்பட்டா நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதுவும் விட்டேம் என் பார்க்கும் நிலை அப்படிங்கிற குறள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது விவசாயி நிலத்தை உழுது, நாற்று நட்டு, களை பறித்து, உரம் போட்டு, காபந்து பண்ணி, கதிர் அறுத்து, இப்படியெல்லாம் தன்னை வருத்திக்கிட்டு உலகத்துக்கே சோறு போடுறார். அவருடைய கையு உழைக்காம மடங்கி இருக்கும் அப்படின்னா உலக ஆசைகள் அனைத்தையும் விட்டுவிட்ட துறவிகள் கூட அவங்களுடைய துறவரத்தை தொடர முடியாது அப்படிங்கிறாரு வள்ளுவர். வள்ளுவர் பயன்படுத்தின கைமடங்கின் அப்படின்ற வார்த்தைக்கு நெல்லை கண்ணன் ஐயா அவரு இன்னொரு ஒரு பொருளையும் சொல்றார். ஒரு உழவன் கைய மடக்கி தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டான்னா இந்த உலகம் என்ன கெதியாகும்னு கேட்கிறார். தன்னிறைவும் தற்சார்பும் இருக்கிற நாட்டுலதான் மக்கள் வளமாவும் நலமாவும் வாழ முடியும். உணவுக்கு கையேந்திர நிலைமை வந்துடக்கூடாதுன்னா விளை நிலங்களோட பரப்ப அதிகரிச்சு, உற்பத்தியை அதிகரிச்சு, விவசாயிக்கு கிடைக்கிற லாபத்தையும் அதிகரிக்கும். AI வேணும் தான், ஏர் உழவனும் வேணும். லாபம் இல்லைன்னு தெரிஞ்சும் விடாப்பிடியா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுவது யான் தமிழுக்காக உங்கள் தீபா பிரதீப். இணைவோம் தமிழால், உயர்வோம் அறிவால்.